இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மே மாத ராசி பலன் முதல்ல எல்லா ராசிக்கும் எப்படி மாறப்போகுதுன்றதை பார்த்துட்டு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். 2024 மே மாதம் மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்துடன் தொடங்குது. குரு மே 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. மே 10ஆம் தேதி 2024 அன்னைக்கு மீன ராசியிலும் மேஷ ராசியிலும் புதன் பெயர்ச்சியாகிறாரு. செவ்வாய் அந்த மாதம் முழுவதும் மீன ராசியிலேயே இருக்கிறாரு. மே 19, 2024 முதல் சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு குரு பகவானோடு சேர்றாங்க. மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் இருக்கிறாங்க. சனி இந்த மாதத்துல கும்பராசியில தனியாகவே இருக்கிறாரு. உங்க ராசிக்கு சாதகமான வியாழன் இருக்கிறவங்க மே 19, 2024 முதல் பெரிய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. இப்போ இதை வச்சு கணிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதன் உங்க பலவீனமான ராசியில மீனத்துல ராகு மற்றும் செவ்வாயுடன் 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால உத்தியோகத்துல உங்களின் உழைப்பு அதிகரிக்குது. நீங்க கடினமாக உழைக்க வேண்டி வருது. அப்பதான் நீங்க எதையாவது சாதிப்பீங்க அப்படின்னு உணர்வீங்க. எதிரிகளும் உங்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் சுற்றி வளைக்க முயற்சி செய்கிறாங்க. நீங்கள் புத்திசாலித்தனமாக வேலை செய்யணும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா கவனமாக வேலை செய்யணும். 7வது வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் இந்த 3 பேரும் சேர்ந்து உங்கள் ராசியில் மாதம் முழுவதும் கேது பகவானின் பிரசன்னம் இருக்க போகுது. இதனால் வியாபாரத்தில் குழப்பம் ஏற்படலாம். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு மோசமடையுது. அவங்கள நல்லா நடத்தணும். அதனால் உங்கள் வணிகத்தை வளர்க்க நீங்கள் ஒன்றாக வேலை செய்யலாம். 5வது வீட்டின் அதிபதியான சனி பகவான் உங்கள் சொந்த ராசியான கும்பத்தில் 6வது வீட்டில் அமர்ந்து கடினமாக உழைக்க வைக்கிறாரு. இன்னொரு புறம் அறிவிற்கு காரணமான கிரகமாக குரு பகவான் 9வது வீட்டில் அமர்ந்து உங்கள் 5வது வீட்டை பார்க்குறாரு. உங்கள் மனம் இயற்கையாகவே அறிவை அடைவதை நோக்கி நகரும். நீங்கள் பாடங்களை புரிஞ்சு கொள்ளும் திறனை வளர்த்துக்கிருவீங்க. மேலும் உங்கள் சவால்களை புறக்கணித்து உங்கள் கல்வியில் கவனம் செலுத்த முடியும். இது உங்களுக்கு இனிமையான முடிவுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளையெல்லாம் வழங்கும். 4ஆம் வீட்டின் அதிபதியான குரு 9வது வீட்டில் இருப்பதனால உங்கள் குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்ல திட்டம் போடுவீங்க. இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். உங்கள் ராசியில் குரு பகவான் தாக்கத்தினால குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நல்ல முடிவுகளை எடுப்பீங்க.
அஞ்சாவது வீட்டில் குரு பகவானின் பார்வை உங்கள் அன்பை அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் சார்ந்திருப்பதை அதிகரிக்கும். மேலும் உங்கள் நம்பிக்கையும் நாளுக்கு நாள் படிப்படியாக அதிகரிக்கும். இது நீங்கள் விரும்பும் ஒருவருடன் உங்களை நெருங்கி உங்கள் உறவை அழகான முறையில் கழிக்க வைக்கும். உங்கள் ராசியில் கேது மற்றும் ஏழாவது வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் செல்வாக்கு ஏற்படுத்த வைக்கும். ஈகோ மோதல்கள் மற்றும் வார்த்தை போரை உருவாக்குவதை விட்டுவிடாது. அதனால் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே மனக்கசப்பு அதிகரிக்குது. மேலும் உங்கள் திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படுது. இந்த சூழ்நிலையை நீங்கள் கையாளணும். இதனால் எந்த விதமான சர்ச்சையும் அதிகரிக்காது. இல்லைன்னா அது வெகு தூரம் போயிடும். ஆறாவது வீட்டில் சனி, ஏழாவது வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் மற்றும் எட்டாவது வீட்டில் சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் இருக்கிறனால உங்களுக்கு நிதி சவால்கள் காத்திருக்கு. உங்கள் செலவுகள் பெருமளவில் அதிகரிக்கும். இது உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். இருந்தாலும் வருமானம் ரொம்ப சாதாரணமாகத்தான் இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொள்ளணும். ராசி அதிபதியான புதன் ராகு மற்றும் செவ்வாயுடன் சேர்ந்து மிக குறைந்த ராசியான மீன ராசியிலேயே இருக்கிறாரு. இது ஆரோக்கியத்தை மோசமடைய செஞ்சிரும். அதனால் நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக நீங்கள் மாற்றிக்கணும்னா நடைப்பயிற்சி செய்யணும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளெல்லாம் வருது. ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் ஸ்ரீ ஹரிவிஷ்ணுஜியை வணங்கணும். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருது. அதே போல் உடல் உபாதைகளில் இருந்து விடுபடலாம். என்றாலும் சிறிய அளவிலான பின்னடைவுகள் நீங்கள் சந்திக்க நேரலாம். உங்கள் மனம் தத்துவம் மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அதிர்ஷ்டமும் யோகமும் உங்கள் மகிழ்ச்சிக்கு கூடுதல் பங்களிக்கும், முன்னேற்றத்தை கொண்டு வரும். இந்த மாதம் நீங்கள் எதிரிகளை எளிதாக வெற்றி கொள்வீங்க. இந்த மாதம் மூதாதையர் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரலாம். ஆன்மீக யாத்திரை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களில் ஒரு சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பெல்லாம் பெறலாம். உங்கள் தந்தையுடன் கருத்து வேறுபாடு வரலாம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் அல்லது உத்தியோகம் தொழில் செய்யும் இடத்துல எதிர்பாலினத்தவர்கிட்ட கோபத்தை காட்டுவீங்க. அதனால் தேவையற்ற சச்சரவுகள் அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபட வேணாம். ரியல் எஸ்டேட் விவகாரங்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கலாம். இந்த மாதத்தின் ரெண்டாம் வாரத்திலிருந்து உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் ஆரோக்கியம் மேம்படுது. இந்த மாதம் நீங்கள் கலப்பு பலன்களை தான் பார்ப்பீங்க. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகரிக்கும் என்றாலும் ராகு மற்றும் செவ்வாய் கிரக சஞ்சாரம் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையில தேவையற்ற பிரச்சனைகள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் தலையீடு காரணமாக உங்கள் திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வருது. காதலர்களுக்குள் அன்பு அதிகரிக்கும் என்றாலும் சில கருத்து வேறுபாடுகளும் எழுது. இதனால் இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்படலாம். இந்த மாதம் நீங்கள் விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிருவீங்க. இந்த மாத இறுதியில் குடும்பத்தில் காணப்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் வெற்றி பார்ப்பீங்க. உங்கள் துணையுடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேணாம். அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும். உங்கள் நிதிநிலை இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். இந்த மாதம் அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் நீங்கள் பணம் சேர்ப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் கடன் படிப்படியாக குறையும். இந்த மாதம் நீங்கள் சொத்துக்களை விற்கும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. நல்ல விலைக்கு விற்று ஆதாயம் பார்ப்பீங்க. அதன் மூலம் உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகம் மூலம் ஆதாயம் பார்ப்பீங்க. குடும்பத்தில் சுப விசேஷங்கள் சார்ந்த செலவுகள் இருக்கலாம். மேலும் பயணம் காரணமாக செலவுகளை மேற்கொள்வீங்க. எக்காரணத்தை கொண்டும் பிறருக்கு வாக்கு அளிக்க வேணாம். உங்களால் இந்த மாதம் அதனை நிறைவேற்ற முடியாமல் போயிடும். நிதி சார்ந்த ஆவணங்கள் மூலம் சில பிரச்சனைகள் அல்லது நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். உங்கள் பொருளாதார நிலை மேம்பட சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டால் இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்தில் மாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரலாம். அலுவல் நிமித்தமாக எதிர்பாராத திடீர் பயணங்களை மேற்கொள்ள நேரலாம். உத்தியோகம் செய்யும் இடத்துல பிறருடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்றாலும் பணியிடத்தில் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். இந்த மாதம் மத்தியில் உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு இருக்கலாம். போனஸ் போன்ற பணவரவு இருக்கலாம். புது வேலை தேடுனீங்கன்னா வேலை கிடைப்பது கடினமாக இருக்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஆலோசனை பெற வழிகாட்டிகள் அல்லது நிபுணர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கலாம். அவர்களுடனான சந்திப்பு உங்களுக்கு நன்மை பெற்று தரும். உங்களில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயங்களை நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீங்க. தொழில் சம்பந்தமான வெளியூர் மற்றும் தொலைதூர பயணங்களும் எதிர்பார்க்கப்படுது. மாதத்தின் முதல் பாதியில் மேலதிகாரிகளுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சரியாக தீரும். தொழிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தொழில் அல்லது வியாபாரம் செஞ்சீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் தொழிலில் தற்காலிக தடைகளை சந்திக்க நேரலாம். வியாபாரத்தில் போராட இருந்தாலும் பண வகையில் லாபம் பார்ப்பீங்க. இந்த மாதம் நடுப்பகுதியில் நீங்கள் மேற்கொள்ளும் தொழில் பார்த்தீங்கன்னா அரசாங்க விதிமுறைகள் தளர்த்தப்படும். மே மாதத்தில் ஒட்டுமொத்த பணவரவு மற்றும் வருவாய் சூப்பராக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை மாற்றம் செய்யலாம். தொழில் சார்ந்த புது ஒப்பந்தங்கள் சார்ந்த ஆவணங்களும் கையாளையில் ஆவணங்களில் கையொப்பம் இடையில முன்னெச்சரிக்கையுடன் செயல்படணும். வணிக செயல்திறன் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் இருந்த பொழுதும் சந்தையில் உங்களின் போட்டியாளர்களை விட உங்கள் கை ஓங்கி இருக்கும். வர்த்தகம் மற்றும் ஊக வணிகம் தொடர்பான விஷயங்களில் அதிர்ஷ்டத்தின் மூலம் லாபம் மற்றும் ஆதாயங்களை பார்க்கலாம். உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற புத பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் திடீர்னு உங்கள் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வருது என்றாலும் அதிலிருந்து படிப்படியாக நீங்கள் குணமடைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் தோல் சம்பந்தமான சரும பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். ஞாபக மறதி காரணமாக நினைவு திறனில் குறைபாடுகள் வருது. உங்கள் தந்தையின் உடல்நலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுது. உங்களின் பரபரப்பான வாழ்க்கை காரணமாக கவலை மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்குது. இந்த மாதிரி நடக்கிறனால மனம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியின்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யணும். சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்குது. இறை அருளால் நீங்கள் சிறப்பான தேர்வுகளை எழுதி வெற்றி பெறுவீங்க. நுழைவுத் தேர்வுகளில் இந்த மாதத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் போராட்டங்கள் நடந்தாலும் நேர்மறையான முடிவுகள் எதிர்பார்க்கப்படுது.
கல்வி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சந்திக்கும் தடைகள் உங்களை பக்குவப்படுத்தும். ஆசிரியர்கள், குருக்கள் மற்றும் பெற்றோர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனையை கூறி ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க போகிறாங்க. அந்த வழிகாட்டுதலை நீங்கள் விரும்பினா அந்த வழிகாட்டுதலை நீங்கள் ஏற்றுக்கலாம். நல்ல ஆலோசனைகளை எடுத்துக்கலாம். அவங்க கூறுவதை தட்டாமல் நீங்கள் பின்பற்றினா நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பும் பாடங்களை தேர்வில் எழுதுவீங்க. வெளிநாடு போய் உயர்கல்வி பயில நினைக்கும் மாணவர்களாக இருந்தால் இந்த மாதம் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். கல்வியில் சிறந்து விளங்க ஹயக்ரீவருக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 3, 4, 5, 11, 12, 13, 14, 23, 24, 25, 26, 27, 30 மற்றும் 31. அசுப தேதிகள் 6, 7, 8, 15, 16, 17, 18, 19 மற்றும் 20. இதுவரை அந்த பதிவில் கன்னிராசி என்பவர்களுக்கான மே மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.